இருபத்தி ஆறு மாவட்டங்களில் அடைமழை பொறுத்தவரை தீவிரமடைய போகுது. ஏற்கனவே தென் மாவட்டத்துல மாலை மற்றும் இரவு நேரங்களில் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாகிறது நம்ம பார்க்கிறோம். இனி வரும் நாட்களிலும் தென் மாவட்டங்களில் பலத்த மழை பொறுத்தவரை ரொம்பவே தீவிரமாக இருக்கக்கூடும். ஆகவே தென் மாவட்டத்துல எங்க பகுதிகளில் சரியாக மழை வரல, ராமநாதபுரம், அதே மாதிரி டெல்டாவினுடைய கடலோர பகுதிகளான அந்த புதுக்கோட்டை மாவட்டத்துல இங்க எல்லா இடங்களுக்குமே நமக்கு மழை வாய்ப்புகள் தீவிரமாக இருக்கும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் பல்வேறு இடங்கள்ல மழை சரிவர பெய்யாத பகுதிகளிலும் சரியாக நமக்கு மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல மழை பொழிவு தீவிரமானது நம்ம பார்த்தோம். இனி வரும் நாட்களிலும் படிப்படியாக கனமழை பொறுத்தவரை நிச்சயம் தீவிரமடையும். இருபத்தி ஆறு மாவட்டங்கள்ல நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஒவ்வொரு மாவட்டமாக மிக பொறுமையா நம்ம கேட்கலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேளுங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இன்னும் ஒரு மூன்று நாட்களுக்கு மிக கனமழையும் அடுத்த இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு கனமழை வரை தமிழ்நாட்டுல கண்டிப்பா இருக்க போகுது. ஆக மொத்தம் செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் மழை தொடர்ந்து நீடிக்கும். அதன் பிறகு நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் இதுல சொல்லப்பட்டிருக்கு. கடைசி வரை வானிலை அறிக்கை கேளுங்க. யார் யாரெல்லாம் அந்த லைக் பட்டன் இன்னும் கிளிக் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம கொஞ்சம் அந்த லைக் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. தமிழகத்தில் அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு கன முதல் மிக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக இருக்கும். எட்டு சென்டிமீட்டர் முதல் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள், இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள், இந்த மூன்று நாளுமே நமக்கு வந்து கன முதல் மிக கனமழை. கனமழைன்னு சொன்னா ஆறு சென்டிமீட்டர்ல இருந்து ஒன்பது சென்டிமீட்டர் வரைக்குமே அது கனமழை தான். பத்து சென்டிமீட்டர்ல இருந்து பதினான்கு அல்லது பதினைந்து சென்டிமீட்டர் இது இவ்வளவு நமக்கு வந்தாலுமே அது மிக கனமழையாகவே எதிர்பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது இந்த மூன்று நாட்களுக்கும் கன முதல் மிக கனமழை, அதாவது எட்டு சென்டிமீட்டர்ல இருந்து பதிமூன்று சென்டிமீட்டர் இந்த மழை அளவுக்குள்ள நமக்கு வந்து எதிர்பார்க்கிறோம். சில மாவட்டங்கள்ல கண்டிப்பா பதிவாகும். அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறதையும் மிக விரிவாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாளும் சரிவர மழை பெய்யாத பகுதிகளிலும் கனமழை தீவிரமடையும். எங்க ஊர்ல மட்டும் மழை வரமாட்டேங்குது, ஆனா பக்கத்து மாவட்டத்துல மற்றும் இன்னும் கொஞ்சம் அருகாமையில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல மழை வந்து போகிறது எங்களால பார்க்க முடியுது. ஆனா எங்க மாவட்டத்துல மட்டும் சரியாக மழை இல்லைங்க அப்படின்னு சொல்லி சில பேர், அதாவது ஒரு முப்பது சதவீத கமெண்ட் வந்து நமக்கு வந்திருக்கு. அஹ் குறிப்பா திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து, கன்னியாகுமரி மாவட்டத்துல, தென்காசி மாவட்டம், தேனி மாவட்டம், இங்கெல்லாம் வந்து மழை கொஞ்சம் குறைவாக இருக்கு, எங்களுக்கும் மழை வருமா அப்படின்னு சொல்லி ஒரு முப்பது சதவீத கமெண்ட் வந்து தென் பகுதிகளிலிருந்து நமக்கு கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக அடுத்த மூன்று நாட்களுக்குள்ள இந்த இடங்கள், அதாவது சரிவர மழை இல்லாத இடங்களுக்கு பரவலாக மாலை இரவுல உங்களுக்கு மழை வரும். அதனால பொறுமையாக இருங்க. அதிக நேரம் மழை கிடையாது, ஓரளவு நமக்கு குறுகிய நேரம் மழை பொழிவு தான். ஆனா பரவலா நமக்கு கனமழை மட்டும் எதிர்பார்க்க முடியும். சரிவர மழை பெய்யாத பகுதிகளிலும் கனமழை வெளுத்து வாங்கும். நீலகிரி, கோவை மாவட்டம், இங்கேயும் நமக்கு திருப்பூர் மாவட்டம், அதே மாதிரி ஈரோடு மாவட்டம் இங்கெல்லாம் நமக்கு மழை வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். இங்க எல்லா இடங்களுக்கும் நமக்கு கனமழையாக வெளுத்து வாங்கும். சரி, வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். வட தமிழக கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் வெளுத்து வாங்கும். எந்த நேரத்தில் மழை பெய்யும்? சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்துல சரியாக இரவு இரவு பத்து மணி முதல் அதிகாலை நான்கு மணி வரை இந்த நேரங்களுக்குள்ளதான் நமக்கு சென்னை போன்ற இடங்கள்ல நமக்கு கனமழை சற்று தீவிரமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. செங்கல்பட்டு ஆகட்டும், திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஒன்று நள்ளிரவுல நமக்கு மழை வரும், அப்படின்னா அதிகாலை நேரங்களில் நமக்கு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தொடர்ந்து எதிர்பாருங்க. இனி வரும் நாட்கள் சற்று மழை பொறுத்த வரைக்கும் வலுவாக பெய்யும். இதுவரைக்கும் கனமழை மட்டுமே பதிவாயிருக்கலாம். ஆனால் இனி வரும் நாட்கள் தான் மிக கனமழையாக தமிழகத்துல பதிவாக போகுது. குறிப்பா மதுராந்தகம், செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் போன்ற பகுதிகள், அதே மாதிரி திருவண்ணாமலை மாவட்டத்தினருடைய வடக்கு பகுதி மற்றும் வடகிழக்கு பகுதிகளிலும் கனமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். அதனால உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பெரும்பாலும் கனமழையும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்பும் எதிர்பார்க்கிறோம். அடுத்ததா கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் இரவு நேர மழை வாய்ப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா பெரும்பாலும் வந்து காலை பகல்ல மழை பெய்யாது. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால் பொறுத்த வரைக்கும் கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் காலை, பகல் மற்றும் மாலையில வானம் மேகமூட்டமாக இருக்கும். இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் மட்டும் இந்த கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்களில் பரவலாக மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். அதனால விட்டு விட்டு நமக்கு மழை பெய்யும். ஒரு தொடர் கனமழை இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. வட தமிழக கடலோர மாவட்டங்களில் இடைவிடாமல் தொடர் கனமழை செப்டம்பர் இருபத்தி நான்கு வரைக்கும் எதிர்பார்க்கிறோம். உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல மிதமானதுலேருந்து கனமழையா நமக்கு வந்து பதிவாகும். கிருஷ்ணகிரியில சற்று வலுவான கனமழை தேன்கனிக்கோட்டை, ஒசூர், மாரண்டஹள்ளி உள்ளிட்ட இடங்களிலும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு விட்டு விட்டு கனமழை பொறுத்தவரை அதிகரிக்க வாய்ப்பு. தருமபுரி பொறுத்தவரை மிதமான மழை பெய்யும், சில இடத்துல மட்டும் கனமழை எதிர்பாருங்க. அதனால மிக கனமழைன்னு நம்ம பார்த்தோம்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட பகுதிகளில் பெரும்பாலும் கனமழை, ஓரிடங்கள்ல மிக கனமழையாக இந்த மாவட்டங்கள்ல மட்டும் பதிவாகும். ஆகவே தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள்ல இரவு நள்ளிரவுல மட்டும் மழை எதிர்பார்க்கலாம். மற்றபடி காலை முதல் பகல் எல்லாமே நமக்கு வானம் மேகமூட்டம். பகல் நேரங்களுக்கு பிறகு எங்க தாங்க அப்போ மழை வரும் அப்படின்னா அது தென் மாவட்டங்கள் தான். ராமநாதபுரம் மாவட்டம், ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை இங்கெல்லாம் வந்து பகல் நேரங்களுக்கு அப்புறம் நமக்கு மழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி டெல்டாவில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டம், அறந்தாங்கி, பொன்னமராவதி, இலுப்பூர், புதுக்கோட்டையினுடைய கடலோர பகுதியில் இருக்கிற இடங்கள், அப்புறம் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இங்கெல்லாம் நமக்கு பகல் நேரங்களுக்கு அப்புறம், அதாவது மாலை இரவுல மழை வாய்ப்புகள் பெய்யக்கூடிய பகுதிகள் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் மாலை நேரங்கள் மற்றும் இரவு நேரத்தில் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அந்த பகல் நேரங்களுக்கு அப்புறம் மழை பெய்யக்கூடிய இடங்கள்லாம் தென் மாவட்டமா நம்ம எதிர்பார்க்கிறோம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் போன்ற இடங்கள் இங்கெல்லாம் நமக்கு பகல் நேரங்களுக்கு அப்புறம் சில இடங்கள்ல மழை சற்று தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. அது வரைக்கும் நம்ம சென்னை போன்ற இடங்கள்ல வெயில் இருக்கும். தென் மாவட்டத்துல மழை பெய்து கொண்டிருக்கும். அந்த நேரங்கள்ல நமக்கு வெயில் காணப்பட வாய்ப்பு இருக்கு. குறிப்பா வட தமிழ்நாட்டுல வெயில் வந்து சற்று அதிகமாக காணப்படுவது போல இருக்கும். ஆனா இரவு நள்ளிரவுல மழை வந்துடும். அடுத்ததா டெல்டாவில் இருக்கக்கூடிய மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் திருச்சிராப்பள்ளி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் பரவலாக வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில இடங்களில் மிதமானது முதல் கனமழையாக டெல்டா மாவட்டத்திலும் எதிர்பார்க்க முடியும். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரியில் இன்று மற்றும் நாளை பரவலாக மிதமானது முதல் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால தூத்துக்குடி, திருநெல்வேலி மக்கள் வருத்தப்படாதீங்க, நம்ம ஊருக்கு மட்டும் மழையே வரமாட்டேங்குதுன்னு. வடகிழக்கு பருவமழையில நமக்கு ரெட் அலர்ட்டே இருக்கு. தூத்துக்குடி, திருநெல்வேலி பக்கம்லாம் ரெட் அலர்ட்டே கொடுக்க போறோம். எங்க பார்த்தாலும் வெள்ளக்காடாக மாறப்போகிறது தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள்ல. சரி, அடுத்ததான் நம்ம தொடர்ந்து பேசலாம் எந்தெந்த மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். தொடர்ச்சியாக நம்ம தூத்துக்குடி, திருநெல்வேலி தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சியில விட்டு விட்டு, அதாவது எல்லா நேரமும் நமக்கு மழை பெய்யாது. இப்ப கோயம்புத்தூர்ல எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று இரவு நேரங்கள் அப்படின்னா நள்ளிரவுல பரவலாக மிதமானது முதல் கனமழை கிடைக்கும். மலை பகுதிகளில் கூடுதல் மழை நம்ம எதிர்பார்க்கலாம். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் பரவலாக விட்டு விட்டு லேசான மழை மற்றும் மிதமான மழையாக பதிவாக வாய்ப்பு. ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் விட்டு விட்டு பகுதியாக லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். மழை இதுவரைக்கும் சரிவர பெய்யாத இடங்கள் தமிழ்நாடு முழுவதுமாகவே நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. எதனால நமக்கு இந்த மழை பொழிவு வருகிறது அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். தென்னிந்திய பகுதிகளில் தொடர்ந்து நிலவக்கூடிய அந்த சுழற்சியின் காரணமாக, வளிமண்டல சுழற்சியின் காரணமாக நமக்கு மழை வாய்ப்புகளும் தமிழ்நாட்டில் அதிகரிச்சிருக்கு. இனி வரும் நாட்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை எதிர்பாருங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.